Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நீங்கள் ஒரு வேளை ஷேக் எடுக்கும்போது எத்தனை ஃபார்முலா ஒன் தேவைப்படும், ரெண்டு வேளை ஷேக் எடுக்கிறீங்க அப்படின்னா எத்தனை ஃபார்முலா ஒன் தேவைப்படும் அப்படின்ற கன்ஃபியூஷனில் சில பேர் இருப்பீங்க. சில பேரை எடுப்பீங்க, ஆனால் ஒரு மாதத்துக்கு கரெக்டாக வராது. இப்போது ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் கம்பெனியில் எழுநூற்றம்பது கிராமில் ஃபார்முலா ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் காலையில் மட்டும் ஷேக் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் வாங்கினா போதும். நீங்கள் ரெண்டு வேளை ஷேக் எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு ஃபார்முலா ஒன் வாங்கினா போதும். ஃபார்முலா ஒன் ஓகே. ப்ரோட்டீன் எத்தனை வாங்கணும் அப்படின்னா நானூறு கிராம் வந்து ஒரு ஃபார்முலா ஒன்க்கு ஒன்று வாங்கணும், ரெண்டு ஃபார்முலா ஒன்றுக்கு ரெண்டு வாங்கினா கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபைபர் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வெல்னஸ் கோச்சுக்கிட்ட கேளுங்க. ஃபைபர் வந்து காலையில் ஒரு வேளை மட்டும் ஷேக் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு வாங்குற மாதிரி இருக்கும். ரெண்டு வேளை ஷேக் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நாலு ஃபைபர் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் வெல்னஸ் கோச்சுக்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எத்தனை வாங்கணும் அப்படின்றத கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. பட்ஜெட்டும் வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்துக்குள்ளே ஒரு பட்ஜெட் சொல்லிவிடுவாங்க. அளவு சில பேர்த்துக்கு கரெக்டாக போடாமல் ரிசல்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எடுக்கிறீங்க, ஒன்றரை ஸ்பூன் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்டு லேட் ஆகும், கிடைக்கும் ஆனால் லேட் ஆகும். நீங்கள் மூணு ஸ்பூன் ஃபார்முலா ஒன்று எடுக்கணும். ஃபைபர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுக்கணும். ப்ரோட்டீன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுக்கணும். ஷேக் மேட் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் எடுக்கணும். உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். அதனால் எவ்வளோ அளவு எடுக்கணும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் எடுக்கும்போது ஒரு வெல்னஸ் கோச்சோட மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வெல்னஸ் கோச் இல்லாமல் ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் எடுத்தீங்க அப்படின்னா ஆறு மாதம் ஒரு வருஷம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் உங்களுடைய பணத்தையும் வேஸ்ட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.